அனைவருக்கும் வணக்கம். காளான் கோப்பிக்கு தேவையான பொருட்கள்: காளான் வத்தல், மல்லி, நச்சீரகம், வேர்க்கொம்பு, சீனி.
காளான் கோப்பிக்கு இருநூறு கிராம் காளான் வத்தல் எடுத்திருக்கிறேன். இதை முதல்ல வறுப்போம். நல்லா காஞ்சு கலகலத்த காளான் தான். கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறும், வறுக்கணும். கடுமையாக எரிக்கக்கூடாது, எரிச்சா கொஞ்சம் கருகி போடும். மெல்லிய சூட்டில் நல்லா மொறுமொறுத்து வர மட்டும் வறுத்தெடுத்தா சரி. இருநூறு கிராம் காளானுக்கு நூற்றம்பது கிராம் மல்லி எடுத்திருக்கிறேன். இதை நல்லா வறுப்போம். கோப்பித்தூளுக்கு வறுக்கிற மாதிரி கொஞ்சம் கலர் மாற மட்டும் மல்லியும் வறுக்கணும். இந்த மல்லிக்கையே ஐம்பது கிராம் வேர்க்கொம்பையும் சேர்த்து வறுப்போம். மல்லி வறுவட்டுட்டுது. இதுக்கு அந்த வறுத்த காளானை திரும்பவும் போடுவேன். கொஞ்சம் சூடு பிடிக்கட்டும். ஐம்பது கிராம் நச்சீரகம் இதுக்கே போடுறேன். அது இந்த சூட்டோட டப்பண்டு வறுவட்டுடும். இது கோப்பித்தூளுக்கு போடுற மாதிரி கோப்பித்தூள் சாமான்கள் தான் இதுக்கு. கோப்பி கொட்டை இல்லாமல் காளானை போடுறோம். இது கொஞ்சம் சீனியும் சேர்க்க போகிறோம். அதுதான் கொஞ்சம் சேர்ந்து குழஞ்சி வரும். இதை இறக்குவோம். அரிப்பம். அடித்ததை இப்படி மெல்லிய கண் அரிதட்டில் தான் அரிக்கணும். அப்போ தான் அந்த கட்டியல் வராது. அரிச்சு போட்டு இன்னொருக்கா அரிப்போம். காளான் கோப்பி சரி கட்டியாச்சு. நம்ம தேவையான நேரம் கோப்பி போட்டு போட்டு காளான் நல்ல சத்து மிக்க ஒரு இது. குடிச்சு பாருங்க கோப்பி என்ன மாதிரி இருக்குது, நல்ல வாசமாக நல்லா இருக்குது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.